ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரோமோ இதை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு எவ்வளோ பேர் திட்டிருப்பீங்கன்னு தெரியல, எவ்வளோ பேர் சாண்ட்ராவை திட்டிருப்பீங்கன்னு தெரியல, ஏன்டா இந்த அம்மா வந்தாங்க அப்படின்னு நினச்சிருப்பீங்கன்னு தெரியல, ஏன்டா இந்த நெகட்டிவிட்டி வந்தது அப்படின்னு நினச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பேர் வந்து நான் நினச்சதை நீங்கள் நினச்சிருப்பீங்க. வந்து கூட வந்து இந்த அம்மா சும்மா இல்லாமல் ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கு பாருங்க அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினச்சிருப்பீங்க. வாங்க இந்த ப்ரோமோவை வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க, இந்த அம்மா வீட்டுக்குள்ளே வந்தவொடனே என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாம். வந்தவனே இந்த அம்மாவை வந்து ஆற தழுவ கட்டி அணைச்சு வர வைக்கிறது இந்த வாட்டர் மெலன். வாட்டர் மெலன் வெளியே வந்து அவ்வளோ கதை பேசினாரு, பார்வதிக்கு அவ்வளோ பேசினாரு. இங்கே உள்ள வந்து அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாண்ட்ராக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் இந்த பிரவீன் வேற, பிரவீன் கூட வந்து வெளியே நடந்தது பார்த்தாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. பார்த்துட்டு கூடவா இவ்வளோலாம் வந்து ஓவர் ஆக்டிங் பண்ண முடியும்னு தெரியல. அவரு வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தாருனாக்கா ஒரு மாதிரி இருக்கிறாரு, பிக் பாஸை விட்டு வெளியே போயிட்டாருன்னா வேற மாதிரி ஆயிடுறாரு. பிக் பாஸை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு, விஜய் சேதுபதியை போட்டு கொழு கொழுன்னு கொளுத்துறாப்புல. ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்தாருனாக்கா பிக் பாஸ் தான் இந்த உலகத்திலேயே சிறந்தது அப்படின்ற மாதிரி ஒரு கதை அளக்குறாரு. இந்த பக்கம் சாண்ட்ரா உள்ள வந்தவொடனே அவங்கள கண்டுக்காம திவ்யா வேற பலமா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பயங்கரமான கோபம். அந்த கோவத்தை சாண்ட்ரா மேல இருக்கிற கோவத்தை திவ்யா எதனா எக்ஸ்போஸ் பண்ணுவாங்களா, இல்லை இல்லை ஜாலியாக விட்டுடுவாங்களா? ஏன்னா இது வந்து இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போயிடலாம், இதுக்கு மேலே இந்த அம்மா மூஞ்சி மேலே நம்ம எங்கே முழிக்க போறோம், தேவையில்லை அப்படியே விட்டு தள்ளு அப்படின்னு வந்து திவ்யா போயிட போறாங்களா என்னன்னு தெரியல.
நீ எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றது நான் இந்த இருபது நாள்ல நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அடாடாடாப்பா, பண்றதுலயே ஓவர் கேவலமான விஷயம் நடிப்பு தான். இதுதான் நடிப்புன்னு நம்ம சொல்றது. இன்னும் இருபது நாள் பிரிஞ்சதுலயே வந்து உலகத்திலே நான் இவ்வளோ நாள் பிரியல, இந்த இருபது நாள்ல தான் உன்னுடைய இம்பார்ட்டன்ஸ் எனக்கு புரிஞ்சுதுன்றாங்க. அந்த ஆள் வந்து சினிமா நடிக்கிறதுக்கு எங்கேயும் வெளியூருக்கு போயிருக்க மாட்டாப்லையா என்ன இந்த அம்மா ஆக்டிங் கொடுத்துன்னுக்குறாங்க. இந்த ஜனங்க இன்னும் முட்டாள்தனமா நினச்சுன்னுக்குறாங்க. இந்த ஃப்ரேம்ல பாருங்க, பிரவீன் காந்திலாம் இன்னும் ஆக்டிங் கொடுக்குறாங்க. அந்த அம்மா என்ன உண்மையிலே நடிப்பு நடிச்சுன்னுக்குது. இந்த அம்மா இவரு வேற வந்து உட்காந்து நின்று அழுதுன்னுக்குறாப்புல.
நீ எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ன்றது நான் இந்த இருபது நாள்ல நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
எல்லாரும் வேற கை தட்டுறாங்க ஓன்ட்டு. டேய், அந்த அம்மா தான் ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்கன்னா நீங்க அதுக்கு மேல ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் பண்றீங்களாடாப்பா சாமிங்களா. ஆ கொஞ்சமாவது மனசாட்சியோட பண்ணுங்கப்பா. இருபது நாளுக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களால் பிரிஞ்சு இருக்க முடியலன்னு பூங்கொத்துலாம் கொடுக்குது. அவரு வந்து யோசனை பண்றாரு, என்னடா இருபது நாளுக்கே வந்து இந்த மாதிரி ஆக்டிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த அம்மா நம்ம ஒய்ஃப் தானா இது, வீட்டில் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்றாங்களே, நம்மளாம் மாச கணக்கில் போய் வெளியே போய் இருந்துட்டு வந்துக்கிறோம், அப்போலாம் இந்த பெர்ஃபார்மன்ஸ் இல்லை, இப்போ என்னடா இந்த இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த இருபது நாளுக்குள்ள இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மா நடிப்பு இறக்கி ஏம்மா சாண்ட்ரா, நீ என் பொண்டாட்டியே கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேம்மா, இந்த மாதிரி ஓவர் பெர்ஃபார்மன்ஸ்லாம் வானாம்மா, இங்கே இருக்கிற முட்டாளுங்க தான் வந்து நம்பிக்கிட்டு இருப்பாங்க, இங்கே இருக்கிற உள்ள இருக்கிற முட்டாளுங்க தான் நம்புவாங்க. அதுவும் பாருங்க, இங்க இருக்கிற முட்டாளுங்க எல்லாமே வெளியிலேருந்து பார்த்துட்டு வந்த முட்டாளுங்க எல்லாருமே கைத்தட்டின்னு உக்காந்துட்டு இருக்குங்க. இந்த அம்மா இருபது நாளைக்கு வந்து இவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு, அதுக்கு ஒரு கிளாப்ஸ் வேற.
எல்லாம் அவன் வேலையை பார்த்துட்டு போகிறத விட்டுட்டு அந்த அம்மா இவர் தூக்குவாராம், அந்த அம்மாவை இவர் தூக்குவாராம். இதை பார்த்து இங்கே இருக்கிற ஜால்ரா கோட்டிஸ்லாம் வந்து கை தட்டிட்டு இருப்பாங்களாம். பார்க்க சகிக்கலடாப்பா.
ரம்யா, நீ பார்த்தது தப்பு, நான் அந்த வார்த்தை சொல்லவே இல்லை.
பொய் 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 என்ன பொய் பேசுது பாரு, பொய் பொய் பொய். இதுக்கு மேல என்ன சொல்றது? அதுதான் வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. வெளி வந்தது எல்லா ஜனங்களுக்குமே தெரியுமே, உன்னை என்ன பண்ண ஏது பண்ணன்னு வெளி வந்த ஜனங்களுக்கு எல்லாமே தெரியுமே. திருப்பியும் திருப்பியும் அதை வந்து ஏன் பெருசு பெருசு பெருசா பண்ணி பேசிட்டு இருக்க? வெளியே வந்த பிறகு எல்லாமே தான் தெரிஞ்சு போச்சே. நீ என்ன நான் பண்ண எல்லாமே தெரிஞ்சு போச்சு. இப்போ தெரிஞ்சு வந்து உள்ள வெளியே வந்து எல்லாருமே பார்த்துருப்ப, எல்லாம் காதுல உனக்கு சொல்லியிருப்பாங்க. நீ வந்து இப்போ பேசிட்டு இருக்கிய, கொஞ்சமாவது உனக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கா?
என்கிட்ட வீடு இருக்கு, நான் காட்டுறேன். என்கிட்ட வீடு இருக்கு, நான் காட்டுறேன்.
அந்த மாதிரி ரம்யா வேற என்கிட்ட வீடியோ இருக்கு, நான் அனுப்புறேன் அப்படின்றாங்க.
I promise on my kids, I promise on my kids, I promise on my kids.
திரும்ப திரும்ப ப்ராமிஸ் ஆன் கிட்ஸு கிட்ஸுன்னு சொல்லிக்கிட்டு பாவமா அந்த குழந்தைங்களாம். குழந்தைங்க மேலெல்லாம் பொய் சத்தியம் வைக்காதீங்க சாண்ட்ரா, வானா சாண்ட்ரா. அந்த குழந்தைங்களாம் நல்லா வளரணும் சாண்ட்ரா. பொய் சத்தியத்தினுடைய எஃபெக்ட்லாம் உங்களுக்கு தெரியல. ரம்யா கிட்ட வந்து நீங்க அதை நிரூபிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. போனா போடி, எவ்வளோ விஷயத்த நீங்க இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எவ்வளோ மோசமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்க. அந்த விஷயத்தோட இந்த விஷயம் போடி அப்படின்னு சொல்லிட்டு போலாமே. எதுக்கு இந்த குழந்தைங்க மேலாம் பொய் சத்தியம் வச்சு திருப்பி அதை ரீஎன்ட்ரி வரும்போது அதை பேசி கேவலப்பட்டு இருக்கிறீங்க? விட்டுடுங்களேன். ஆ அப்போ நாங்கள் பார்த்ததெல்லாம் மடையனுங்களா, இல்லை ரம்யா பார்த்தது தான் மடையனுங்களா? பார்த்துட்டு வந்து தான் சொல்கிறாங்களே, உண்மை இல்லையா பார்த்துட்டு வந்தது? நீ என்னவோ உண்மை சொன்ன மாதிரியும் அப்புறம் ரம்யா வந்து பொய் சொன்ன மாதிரியும் நீ என்ன அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு போற? வெளியிலேருந்து பார்த்துட்டு வந்தவங்க தான் உன்னை வந்து பேசுகிறாங்களே.
என்ன சொன்னாங்க தெரியுமா என்னை பத்தி? விடு, இது மேல எதுவும் சொல்ல.
விடு விடு வேணாம்.
அமித் மனுஷா, நாங்கள் அப்போவே உன்னை அடிச்சுக்கணும் அமித் மனுஷா. ஆ வேணாம் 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 வேணான்னு போய் உக்காராத போய் உக்காராதன்னு இங்கே இருந்துக்குன்னு நாங்கள் புலம்பணும். ஏ உன் பேரும் கெட்டு போகுது, உன் பேரும் கெட்டு போகுது, நீ ஜால்ரா பண்ணாத, ஜால்ரா தட்டாத, நீ வந்து நல்லா கொஞ்சம் நல்லா அப்படியே டெவலப் ஆகிட்டே வந்துட்டு இருந்த எல்லாருக்கிட்டையும் குட் புக்ஸில் இருக்கும்போது நீ நேராக அந்த அம்மா கிட்ட போயிட்டு உக்காந்துங்கன்னு அந்த அம்மாவை கன்சல்ட் பண்ணுற பேரில் நீ உக்காந்து பேசிட்டு இருக்கும்போது எல்லாருமே உன்னை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வெளியே போயிட்டு உள்ளே வந்த பிறகு அந்த அம்மா பற்றி நீ பேசி என்ன பிரயோஜனம் சொல்லி பார்க்கலாம். இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வந்து அந்த வே மாசு எதுவுமே இருக்காதா? வெளியே நம்ம தான் எல்லாமே எக்ஸ்போஸ் ஆகிட்டோமே, திரும்பவும் உள்ள வந்து நம்ம அதே பண்றோமே, கொஞ்சம் கூடவா இல்லை? இதுல கனி வேற கேட்கணும் கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கேட்டு இன்னும் அசிங்கப்பட போறாங்கன்னு தெரியல. இந்த அம்மா பொய் மேல பொய் பேசும், சத்தியம் வைக்கும், பொய் சத்தியம் வைக்கும். இந்த அம்மா இதுக்கு பொய் சத்தியம்லாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி. கனிலாம் வந்து கவனம் போயிடுவாங்க, இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க பாட்டு சரி சரின்ட்டு போயிடுவாங்க. மக்களை ஆதரிங்க, வேணான்னு சொல்ல, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆதரிங்க, நல்லா விளையாடினாங்கன்னா ஆதரிங்க, பொய் பேசுனாங்கன்னா பொய் பேசுனாங்கன்னு சொல்லுங்க. மக்களே ரொம்ப சொம்பு தூக்காதீங்க, யாருக்குமே சரி சொம்பு தூக்காதீங்க. வெளியே என்னடானா ஒரு மாயை அப்படியே கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதி கமருதீன்லாம் என்னவோ உத்தமர்கள் போல நல்லா விளையாடின மாதிரி போற, அதாவது வந்து ரொம்ப உத்தமர்கள் போல வெளியே வந்து ஒரு சில பேர்லாம் ப்ரொஜெக்ட் ஆயிட்டு இருக்காங்க. பார்வதி கமருதீன்லாம் இவங்கெல்லாம் இந்த கேம்ல வந்து நல்லா விளையாடிட்டு அவங்கள வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ல இருந்து வேணும்னே அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்ட மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள என்னவோ உத்தமர்கள் போல போட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோ வந்து ஒரு கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நல்லவங்க அவங்க நல்லவங்கன்னு ஒரு கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
சில யூடியூபர்ஸ் எல்லாம் அப்பா சாமி எதுக்கு தான் இவ்வளோ சொம்பு தூக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அடுத்தடுத்து வீடியோவில் நான் போட போகிறதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்வதி கடந்து வந்த பாதையை தான் நான் போட போகிறேன். பார்வதி முதல் நாள்ல இருந்து இன்னிய அவங்க ரெட் கார்டு வாங்கிட்டு போன வரைக்கும் அவங்க என்னென்ன முகபாவனை பண்ணாங்க, மற்றவங்களெல்லாம் எவ்வளோ கேவலமாக பேசுனாங்க, மற்றவங்கள வந்து எவ்வளோ டிகிரேட் பண்ணாங்க, எல்லாத்தோட ப்ரூஃபோடு நான் உங்களுக்கு நான் இந்த வீடியோ இந்த சேனலை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவங்களுடைய முகத்திரியை நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கிழிக்கலாம். பார்வதி கமருதீன் நீங்கள் ரெண்டு பேருனுடைய கேவலமான பாதைன்ற பேரில் உங்களுக்கு வந்து அடுத்து அடுத்தடுத்து வீடியோக்கள் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.